ஏய், நான் தான். ஏன் இப்படி பயப்படுற?
பின்னாடி வந்து டக்குன்னு தொட்டோன்னா பயந்துட்டேன்.
இனி தவிர வேற யார் வந்து உன்னை தொடப்பறா? இதுக்கு ஒரு பயமா?
சப்போஸ் தெரிஞ்சவங்க யாராவது வந்து எதுக்கு இங்கே இருக்கேன்னு கேட்டாங்கன்னா அதான் பயம்.
இதுக்கே இப்படி பயப்படுற? நாளை யாரும் சம்மதிக்கலன்னா நம்ம ஓடி போய் தான் மேரேஜ் பண்ணிக்கணும். அப்ப எப்படி வருவ?
ஓடி போயா?
ஆமா.
ஆ, இப்படிலாம் சொல்லாதீங்க, எனக்கு பயமா இருக்கு.
என்னது பயமா இருக்கா? சரிதான் போ. உன்னைய நம்பி நான் எப்படி உன்னைய கூட்டிட்டு போவேன்? சப்போஸ் ஏதாவது பிரச்சனை வந்தா நான் கூப்பிட்டா நீ வரமாட்டியா? ஏட்டி சொல்லு, என்னைய நம்பி வரமாட்டியா?
கண்டிப்பாக வருவேன்.
அப்பா இப்பதான் உயிரே வந்துச்சு. நீ எங்க வராம போயிருவேன்னு நினைச்சிட்டேன். அங்க போய் ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு வருவோமா?
ஆஹா வேண்டாம், சும்மா பேசிக்கிட்டே இருப்போம்.
வா, அப்படி நடந்துட்டே பேசிட்டே போவோம். ஏதாவது ஜூஸ் குடிச்சிட்டு அப்படி ஏதாவது சாப்பிட்டு வரலாம்.
வேண்டாம், இங்கே தான் யாரும் வர மாட்டாங்க. அந்த சைடில் போனால் யாராவது பார்த்துருவாங்க.
பார்த்தா என்ன?
உங்களுக்கு என்ன பிரச்சனை? எங்கள் அத்தைகிட்ட போய் யாராவது சொல்லிட்டாங்கன்னா?
எல்லாரும் அவர் ஒரு அம்மாவுக்கு பயப்படுவாங்க, நீ என்ன அத்தைக்கு பயப்படுற?
அது அப்படிதான்.
வா, அப்படி நடந்துட்டு போவோம். என்ன பார்த்துட்டே இருக்கா?
ஒன்றும் இல்லை.
கையை வேணா பிடிச்சிட்டே வா, நான் ஒன்றும் தப்பா நினைக்க மாட்டேன். இப்போ போவோமா?
வாங்க தம்பி, என்ன வேணும்?
ரெண்டு ஜூஸ் கொடுங்கண்ணா.
ஆ தம்பி உட்காருங்க.
ஜூஸ் மட்டும் போதுமா, வேற ஏதாவது வேணுமா?
இல்லை, எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
தம்பி இந்தாங்க.
இந்த இதை குடி.
நீங்களும் குடிங்க.
ஏய் கோகிலா.
வா ஜோதி, நீ இன்னைக்கு துணி தைக்க குளத்துக்கு வந்துட்டியா? உங்களுக்கு தண்ணி வரலையா?
ஆமா கோகிலா, தண்ணி அளவு வந்து 2 நாள் ஆயிட்டு. எவ்வளவு துணி இருக்கு பாரு. சரி.
நான் எங்க தெருவுக்கு மட்டும் தான் வரல நினைச்சா, அப்ப யாருக்குமே வரலையோ?
ஆமா, யாருக்குமே வரலையா, எங்கேயோ உடஞ்சு போதா, இன்னும் ரிப்பேர் பக்கம் கிடக்கு.
அப்போ நீங்க குடிக்கிறதுக்கு என்ன பண்றீங்க?
கிணத்து தண்ணி தான், வேற என்ன பண்ண?
நாங்களும் அதை தான் குடிக்க மாட்டோம். துணி தைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு இறச்சி இறச்சி தைக்க வேண்டியிருக்கா, கையெல்லாம் நோவுது. அதுக்கு குளத்துக்கு வந்தா படபடன்னு துவைச்சிட்டு போயிடலான்னு வந்தேன்.
நானும் அதுக்கு தான் வந்தேன். யார் போட்டு இறச்சி துவச்சிட்டு கிடக்கிறது? இங்கன்னா இது ரொம்ப சௌரியமா துவச்சிட்டு அப்படி பழக்கம் வச்சுட்டு போகலாம் பத்தியா? யாராவது இருப்பாங்களான்னு வந்தேன். கரெக்டாக நீ தான் இருக்க.
சரி வா, வேகமாக துவைப்போம்.
யார் வேகமா துவைக்கணும்? 6ஆம் முறை துவச்சிட்டு நைட்டு போல போவோம்.
ஏட்டி 6 மணிக்கு கோயில கூழ் ஊத்துவாங்கல்ல, நீ வரலையா வாங்குறதுக்கு?
ஓ ஆமாண்ணா, ஆடி மாசம் மறந்துட்டலாம். சரி சரி சரி, 6 மணிக்கு கரெக்டாக ஊத்திடுவாளோ?
6 மணிக்குன்னு சொல்லியிருக்காங்க, 6 6 ஆயிரும். நம்மள வீட்டுக்கு போய் குளிச்சு குளிச்சு கிளம்புறது கரெக்டாக இருக்கலாம்.
ஆமாண்ணே. ஆமா, உனக்கு 2 நாள் துணி ஏன் இவ்வளோ இருக்கு?
ஆமா, எதுக்கு தான் இவ்வளோ சேருதுன்னு எனக்கே தெரியல. ஏ அப்போ எவ்வளோ இருக்கு பாரு. சரி, இது துவைக்கிறதுக்கு முன்னாடி குறு குடிஞ்சிருமல.
சரி சரி, கொஞ்சம் தள்ளி உட்காரு. இந்த ஆம்பளைகளுக்கெல்லாம் பிரச்சனையே இல்லை. என்ன கோயிலா, அவிய பாட்டுக்கு வந்தாவளா குளிச்சாவளா தண்ணி இருக்குதா இருக்கு இல்லையான்னு ஒன்றும் பார்க்கறது கிடையாது. அது பாட்டுக்கு இருக்கிறத குளிச்சுட்டு கலத்தி போட்டு போயிட வேண்டியது. என்னமே?
ஆமா, நம்ம தான் எங்க எங்க துணி கிடக்குன்னு எல்லாத்தையும் தேடி எடுத்து வந்து ஐயா நாளைக்கு போடுறது துணி இல்லைன்னு எடுத்து வந்திருக்கேன்.
எங்க வீட்டில் உள்ளதெல்லாம் துவைச்சிருக்கா துவைக்கலையான்னு பார்க்கறதே கிடையாது பார்த்துக்கோ. எங்க முக்கில் கிடந்தாலும் அது பாட்டுக்கு எடுத்து போட்டு போகுது.
ஆமா, எங்க வீட்டில் உள்ளது அப்படிதான் பண்ணுது. அன்னைக்கு ஒரு ட்ரெஸ் நாத்தம் தாங்கல, அது வாட்டுக்கு போட்டுட்டு சென்ட் அடிச்சுட்டு போறேன்.
ஆமா, கருமத்தை என்ன சொல்ல, எல்லாம் அப்படிதான் இருக்கு. ஆனா எங்க வீட்டு கிளவில ஒரு நாளைக்கு ஒன்று ரெண்டு மாத்தி இருப்பா, காலையில ஒன்று சாயங்காலம் ஒண்ணா.
சவத்தை என்ன சொல்ல, எங்க வீட்லயும் அதே கொடுமை தான். ஏன்னா அவிய தானே வாலிபில். சாயங்காலம் கூடல வாலிபிள்ளைகள் மாநாடு, அதை பார்த்துருக்கியா?
என்னம்மா நடிச்சி?
அதான் கிழவிகள் மாநாடு. நல்லா மேக்கப் பண்ணிட்டு குளிச்சு கிழிச்சு பூ வச்சு மஞ்சள் ஊசி பொட்டு வச்சு இவ்வளோ அழகாக உட்காந்துருப்பாங்க ரோட்டில். நீ பார்த்ததே இல்லையா அந்த மாநாடு?
பார்த்துருக்கேனே. ஆனா உங்க வீட்டு கிழவி எங்க வீட்டு கிழவி மட்டும் தானே இருக்கும்.
இன்னைக்கு கூழ் வாங்க வருவாளா என் கூட வா, எத்தனை கிழவி மாதிரி உட்காந்துருக்குன்னு காட்டுறேன்.
இன்னைக்கு இருப்பாளுகளாக்கும் கூழ் வாங்க, அது அவி தானே முதல்ல போவாவ.
ஆமாண்ணா, இந்த மாசம் ஃபுல்லாக பார்க்க முடியாது. சரி, எப்படி 6 மணிக்கு மேலாம் சேரும் பார்ப்போம்.
சரி, நம்ம வீட்டில் போய் குளிக்கிறதுக்கு இங்கேயே ரெண்டு முங்கு முங்கிட்டு போயிருவோமா?
ஆமா, இங்கேயே குளிச்சுட்டு போயிட வேண்டியது. அப்படியே வீட்டில் போய் நம்ம தானே கிணத்துல தண்ணி அரைச்சு குளிக்கணும்.
சரி சரி, டக்குன்னு துவைப்போம்.
ஜோதி, துணி அடிச்சு கிடிச்சா துவைக்க மாட்டியா?
ஆமா, அடிச்சு துவைக்காவ. எங்க வீட்டு கிளவியை தான் நாலு சாத்து சாத்து துவைக்கணும். இவங்களுக்கு துவைச்சு கொடுக்கறது பெரிய விஷயம், இதெல்லாம் அடிச்சு துவைக்கணுமாக்கும். சும்மா நாலு சோப்பர் ஆகிட்டு ரெண்டு கும்பு கும்பிட்டு அலசிட்டு போயிட்டே இருக்கணும். இருக்கிறது இவ்வளோ துணி, இதையும் நம்ம அடிச்சு கிடிச்சு துவைச்சிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு வரை இங்கே தான் இருக்கணும்.
மைனி வாங்க. மைனி நல்லா இருக்கீங்களா? ம் இருக்கேன்டியம்மா. நீ எப்படி இருக்க? நல்லா இருக்க மைனி. வாங்க உட்காருங்க. காஃபி ஜூஸ் ஏதாச்சும் குடிக்கீங்களா மைனி? வேண்டாமா. என்ன இப்போலாம் நம்ம வீட்டுக்கு வரதே இல்லை? புது வீடு வாங்கிட்டா நம்ம வீட்டுக்கு வரது இல்லைண்ணே. சரி சரி, அப்படிலாம் இல்லை மைனி, வரதுக்கு நேரமே இல்லை. எப்படி நேரம் இருக்கும்? நல்லா பங்களா வாங்கிட்டியே. இது என்ன வந்தது வராதாம லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கு பைத்தியம். என்னடி அம்மா கீழே குனிஞ்சு என்னத்தை யோசிச்சுட்டு இருக்க? இல்லை மைனி, சாயங்காலம் ஆயிட்டுல எப்பவுமே காப்பி குடிப்போம்ல அந்த டைமுக்கு, அதனால காப்பி போடட்டான்னு கேட்கலான்னு பார்க்க. ஆனால் நீங்கள் வேண்டாம்னு சொல்றீங்களே. காப்பிலாம் உன் அக்கா வீட்லேயே குடிச்சிட்டேன். அக்கா வீட்டுக்கு போயிட்டு தான் வரீங்களோ? ஆமாம், அவளை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு போனேன். அப்படியே உன் வீடு இங்கே தானே இருக்கு. பால் காய் போட வந்ததில்ல, அதுக்கப்புறம் வரவே இல்லை, அதான் பார்க்க வந்தேன். ம் வீடெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஹாலெல்லாம் ஏசி மாட்டிருக்கீங்க போல. ஆமாம் மைனி, நம்ம வீட்லேயே ஹாலெல்லாம் ஏசி இருக்கலாம். நம்ம வீட்டில் எப்பவுமே இருக்கு. நீ புதுசாக தானே வாங்கியிருக்க, இப்போவே உடனே மாட்டிட்டேன்னு பார்த்தேன். பிள்ளைகள ஃபாரின்லேயே நல்லா இருந்து பழகிட்டாங்களா, இங்கே உள்ள வெக்க தாங்க மாட்டேக்கு, அதனால தான். ம் சரிடியம்மா. இவ்வளோ நேரம் ஆயிட்டும் பொண்ணை காணோம். அச்சச்சோ, பாப்பாவெல்லாம் கேட்காக என்ன சொல்ல? அவளையும் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு பத்தியா, கூப்பிடு பார்த்துட்டு போறேன். அவ வெளியே போயிருக்காள. வெளியே போயிருக்காளா? வயசு வெளியே எப்படி ஏன் வெளியே தனியாக அனுப்பியிருக்க? நீனும் கூட சேர்ந்து போக வேண்டியதானே? இல்லை, பக்கத்தில் உள்ள ஜூஸ் கடைக்கு ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு வரேன்னு சொன்னா. இப்படி பொட்ட பிள்ளைய ஜூஸ் கடைக்கெல்லாம் அனுப்பலாமாக்கும்? இல்லை நீ இப்போ உடனே வந்துருவா.
அத்தை நல்லா இருக்கீங்களா அத்தை? எப்போ வந்தீங்க?
நான் அப்பவே வந்துட்டேம்மா. நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் அத்தை.
நம்ம வீட்டுக்கு போவோம் வரியா?
அம்மாவும் வராங்களா?
அம்மாலாம் வரல, நீ என் கூட வா.
வரல, எங்க அம்மா வந்தா தான் நான் வருவேன்.
அப்ப நீ வர வேண்டாம், இங்கேயே கடை.
ஏம்மா
ஒரு ஆம்பளை பையனை இப்படி மடிக்குள்ளேயே வச்சு வளர்த்துட்டு பொட்டை பிள்ளைய இப்படி ரோட்டு வழியே விட்டுருக்க? மைனி, அவன் சின்ன பையன் தானே, போக போக பழகுவான். என்ன சின்ன பையன்? இந்த வயசுல உள்ள பையன்லாம் எங்கெல்லாமோ போயிட்டு வருது ஒத்தையில. புது ஊர் பத்தியில அவனுக்கு இன்னும் பழகலை. என்னத்த பழகலையோ. சரி நான் வரேன். எதுவும் குடிக்காம போறீங்களா? ஒரு தண்ணியாட்டு குடிச்சிட்டு போங்க. இல்லப்பா வயிறு ஃபுல்லா இருக்கு, இன்னொரு நாள் வரேன்.
ஏம்மா இந்த கிழவியா இப்படி கோவப்படுது?
பெரியவங்கள அப்பெல்லாம் சொல்லக்கூடாது, அது இதுன்னு, சரியா?
சரிம்மா, நீ வந்தா போவேன் தானே, இதுல என்ன தப்பு இருக்கு? இதுக்கே இவ்வளவு கோவப்படணும்?
அவங்க அப்படிதான். சரி வெளியே போயிட்டு வந்தியா? அக்கா எங்கேயாவது நிக்காளா பாத்தியா?
இல்லம்மா, நான் பார்க்கல.
சரி உள்ள காப்பி போட்டு வச்சிருக்கேன், போய் குடிப்போம். ஐயோ பிள்ளை வேற அவனை பார்க்க போறான்னு சொல்லிட்டு போனா கண்ணில் கிண்ணில் பற்றக்கூடாது கடவுளே.
எவ்வளவு நேரம் ஆயிட்டு துணி துவைக்க போய் இன்னும் அம்மையை காணும்.
நீ வேணா கோயிலுக்கு போ ஆச்சி, நான் வேணா ஒத்தையில இருந்துக்கிறேன்.
எம்மடி உலகத்துல என்னென்னமோ நடக்கும், உனிய ஒத்தையில விட்டுட்டு நான் எப்படி போவேன்? அப்படி ஒரு கூழ் ஊத்துறது எனக்கு தேவையில்ல, நீ தான் முக்கியம். உன் அம்மா வரட்டு. ஏட்டி வெளியே தான் நிக்கியா? போமா போலாம். அந்த குளத்துக்கு துணி துவைக்க போனவ இன்னும் காணும். பிள்ளை எப்படி நாங்க ஒத்தையில விட்டுட்டு வரேன்? எங்க வீட்டுல உள்ளவங்க துணி துவைக்க தான் போனா, இன்னும் ஆளையே காணும். ரெண்டு பேரும் கடந்து கதை அடிச்சுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறதுனால இன்னும் ஆளை காணும். சரி அப்ப பிள்ளையை கூட்டிட்டே வா. கூட்டிட்டு போலாம். அங்க போய் கூட்டமா இருக்கலாம், என் அம்மா வேணும்னு சொல்லி அழுவா. அப்படியே நம்ம அங்க திரும்பி வரணும்ல.
ஏட்டி நீ எங்க கூட வந்தா அழுவியா? அழ மாட்டேன்.
அதான் அழ மாட்டேன்னு சொல்றாள், வா கூட்டிட்டு போவோம். இவளை பத்தி உனக்கு தெரியாது, இது ஒரு பைத்தியம். திடீர்னாலும் பாரு எப்படி பேசுறான் பாரு.
நீ தான் பைத்தியம்.
அப்போ ஒத்தையில வீட்டுல விட்டுட்டு வந்துரு. எம்மாடி பொம்பளை பிள்ளை எப்படி ஒத்தையில வீட்டுல விட்டுட்டு வர?
வீட்டுல தானே இருக்கா, அவ படுக்க டிவியை போட்டு பார்த்துட்டு இருப்பா. பாட்டி நீ போ, நான் டிவி பார்த்துட்டு கதை உள்ள போட்டிட்டு இருந்துக்கிறேன்.
அந்தா வந்துட்டா. ஏட்டி உனக்கு ஒரு துணியை வச்சுட்டு வர இவ்வளவு நேரமா?
ஏன் ஒரு படியா அலறியா? 2 நாள் துணி எவ்வளவு துணி இருக்கு, அப்ப நீங்களே போய் துவைச்சிருக்க வேண்டியதானே?
நீ போன நேரம் காணுமா? எங்க வீட்டுல உள்ளவளும் போயிருக்கால, ரெண்டு பேரும் உட்காந்து பழக்கம் விட்டுக்கிட்டே இருந்திருப்பாள்வே.
ஆமா நீங்க வந்து பாத்தீங்களோ? இப்ப எதுக்கு இப்படி அலறியா ரெண்டு பேரும்? உங்களுக்கு இப்ப கூழு குடிக்க அவசரமா போகணும் அப்படிதானே? போயிட்டே இருங்க.
நாங்க ஒன்றும் கூழ் குடிக்க போலன்னா கோயிலுக்கு போறோம்.
முகரக்கட்டையை பார்த்தாலே தருது. உங்க பக்கம் போக வேண்டியதானே? எதுக்கு இங்க வந்து நான் வந்தது வராதமா கத்திட்டு இருக்கிய?
நான் போயிட்டானே பிள்ளையார் பாப்பா.
பிள்ளைய கூட்டிட்டு போக வேண்டியதானே?
அங்க போய் எம்மா எம்மானாலும் திரும்பி வரணும்ல.
ஒரு பிள்ளையை சமாதானப்படுத்தி பக்கத்துல வைக்க தரல. ஏட்டி நீ அம்மா அம்மா அழுவியோ?
இல்லம்மா.
பிள்ளையே இல்லைன்னு சொல்லுது, கூட்டிட்டு போயிருக்க வேண்டியதானே?
ஏம்மா உன் பிள்ளைய நீனே கூட்டிட்டு வாமா, நாங்க போறோம்.
கூட 4 கேள்வி கேட்டோன்னா பதில் சொல்ல முடியாம ஓடுதுங்க பாரு.
எம்மா நம்ம எப்போ கோயில் போனோம்?
இந்த இப்ப போவோம். அம்மா குளிச்சுட்டுலாம் வந்துட்டேன், துணியை காய போட்டுட்டு ட்ரெஸ் மாத்திட்டு போவோனே.
அது தண்ணி நான் டிவி பார்த்துட்டு இருக்கட்டா?
ம் சரிப்போ. கிளவி ஒரு சின்ன பிள்ளைய பாத்துக்கிறதுக்கு என்ன கறி வலிக்கு?